ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கிறேன். கத்திரிக்காவும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஆற வச்சுட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணி கத்திரிக்காயில் இருக்கிற மேல் தோலை எல்லாம் நம்ம உரிச்சு எடுத்துருக்கலாம். அவிஞ்சிறதுனால சீக்கிரத்திலே நமக்கு உறிஞ்சு வந்துடும். இது எல்லாத்தையும் உரிச்சு எடுத்த பிறகு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மசிச்சு விட போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடும்போது உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். மூணு விசில் விட்டதுனால கத்திரிக்காயும் சேர்ந்து நல்லா மசிஞ்சு கட்டியாக நமக்கு கிடச்சிரும். பருப்பு எதுவுமே இதில் போட வேண்டியதில்லை. கொஞ்சமாக புளிக்கரைசலையும் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிற டைமில் நம்ம தாளிப்பும் ரெடி பண்ணி விட்டுக்க போகிறோம். இதுக்கு கடுகு, வத்தல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கிள்ளி போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் கலரில் தாளிப்பு வந்தோடனே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு இதோட லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு கொதிச்சிட்ருக்கிற இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கோட நம்ம ஆட் பண்ணி விட்டு இறக்கிற வேண்டிதான். சூப்பரான கத்திரிக்காய் கோஸ் மல்லி ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம இட்லிக்கு சாம்பார் செய்கிறதுக்கு பருப்பு இல்லாத நேரத்தில் செஞ்சு சாப்பிட்லாம். செமையாக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடியது தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.